வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க. இரண்டு சதுரங்களின் பெருக்கல் பதினாறு, இரண்டு உருளைகளின் பெருக்கல் இருபத்தி ஐந்து. ஒரு சதுரம் ஒரு உருளை, இந்த இரண்டு உருவங்களின் பெருக்கல் என்னவாயிருக்கும்? இரண்டு சதுரங்களின் பெருக்கல் பதினாறு அப்படின்னா ஒவ்வொரு சதுரமும் என்னவா இருக்கும்? ஒரு வர்க்க எண்ணா இருக்கணும். ஸோ நான்கு இன்ட்டு நான்குன்னு வந்தா பதினாறுன்னு வந்துடும். இரு உருளைகளின் பெருக்கல் இருபத்தி ஐந்து. ஒரே எண்கள் இரண்டை பெருக்குனா நமக்கு இருபத்தைந்து வரணும்னா ஐந்து தான். ஒரு சதுரத்தின் மதிப்பு நான்கு, ஒரு உருளையின் மதிப்பு ஐந்து, ரெண்டையும் பெருக்கிட்டா இருபது. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு இருபது ஆகும்.